18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது எதற்காக நின்று நான் சொல்றதை கேட்டுட்டு போக சொன்னேன் தெரியுமா? இப்போ நீ அறிஞ்சும் அறியாமலும் சில தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. நீ என்ன செஞ்சாலும் அது உனக்கே திரும்ப வந்து சேரும்னு நான் சொன்னதை மறந்துடாத. எப்போதும் நல்லதையே நினைச்சீனா உன் வாழ்க்கையில நல்லதே உனக்கு கிடைக்கும். நீ நல்லதையே நினைக்கும் போது உன் வாழ்க்கையில நடக்கும் விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை நல்ல விதமாக யோசிச்சு நல்ல செயல்களை செய்ய ஆரம்பி என் செல்லமே. அடுத்தவங்களை கீழே தள்ளி விட்டுட்டு நம்ம மேல வந்துடலான்னு சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நம்ம நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைச்சு தப்பு செஞ்சாலும் அவர்களுக்கான விதியை நான் எப்படி எழுதி வச்சிருக்கேங்கிறது எனக்கு தானே தெரியும். யாரும் யாரையும் கீழே தள்ளி விட்டு அழிச்சிட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட முடியாது என்பதுதான் உண்மை. யாரெல்லாம் பொண்ணை அழிச்சிட்டு மேல வந்துடலாம் நினைச்சாங்களோ அவர்களுக்கு உரிய பாடத்தை நான் சொல்லி கொடுக்கறதுக்கான நேரம் வந்துடுச்சு. சண்டைன்னு வந்துட்டா சொந்தம் பந்தம் பாசம்னு எல்லாத்தையுமே மனிதர்கள் மறந்துடுறாங்க. பாசமும் பந்தமும் உங்களுக்குள்ள பகையை ஏற்படுத்திட்டு நீங்க சண்டை போடுறத அடுத்தவங்க வேடிக்கை பார்க்கும்படி செஞ்சிடுது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா நீங்க கூட பிறந்தவங்க, சொந்த பந்தம், நெருங்கிய உறவுகள். இப்படி இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்துக்காக சூழ்நிலை சந்தர்ப்பங்களின் காரணமாக நடந்த விஷயத்தை வச்சு எதுக்காக இப்படி பகையை வளர்த்துக்கிறீங்க? கொஞ்சம் விட்டு கொடுத்து விலகி நின்னாலும் பொறுமையா பொறுத்து போனாலும் தானாகவே சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். நீ செஞ்ச உதவிய ஒருத்தவங்க மதிக்கலங்கிற போது மறுபடியும் அவங்களுக்கு நீ இறக்கப்பட்டு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தீனா உன்னை ஏமாளி நினைச்சு அவங்க ஏளனமா அவங்க இஷ்டத்துக்கு ஆட்டி படைக்க நினைப்பாங்க. யார் ஒருத்தருக்கு உன்னுடைய அருமையும் பெருமையும் தெரியலையோ, நீ செஞ்ச உதவியை மதிக்கலையோ, அவங்க கூடவே இருக்கிறத விட விலகி நிக்கிறது தான் உனக்கு நல்லது. யாராவது உன்னை குத்தி காட்டி பேசும்போது நீ அவங்கள விட்டு ஒதுங்கி நின்று விடு என் செல்லமே. ஏன்னா அவங்க உன்னை குத்தி காட்டி பேசுறதே நீ கண்ணீர் சிந்தணுங்கிறதுக்காக தான். நீ கண்ணீர் சிந்தனும் என எதிர்பார்க்கும் மனிதர்கள் முன்பாக சிரிச்சுக்கிட்டே கடந்து போக பழகிக்கோ. நீ கடுமையாக முயற்சி செய்யும் போது அது எப்படி உனக்கு வெற்றியை தராமல் இருக்கும்? மெத்தனமாக அலட்சியமாக செய்யக்கூடிய முயற்சிகள் தான் தோல்வியை தருமே தவிர நீ தீவிரமா சிந்திச்சு முயற்சி செய்யும் போது எதுவுமே வீணாக போகாது. இத்தனை நாளா ஏமாளியா நீ இருந்துட்டு இப்போ ஏன் இப்படி செஞ்சோம், ஏன் அப்படி நடக்குதுன்னு யோசிச்சு கவலைப்படுவது வீணானது தானே.
இதுவரைக்கும் இருந்த காலமும் நீ வாழ்ந்த வாழ்க்கையும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும். இனிமேலாவது ஏமாளியாக இருக்கக்கூடாதுன்றதை உணர்ந்து கொண்டு எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கவனம். எதற்கும் துணிந்தவர்கள் அடுத்தவங்களை ஒருபோதும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா எல்லாத்துக்கும் பயந்தவங்க எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்க ஏதாவது வருவாங்களா, நிப்பாங்களா, உதவி செய்வாங்களான்னு எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். நீ யாரையும் எதிர்பார்க்காம உன் மனசுக்கு தோணுன விஷயங்களை உன் மனசுக்கு பிடிச்சது போல செய்ய ஆரம்பி. வாழ்க்கையை ரசிச்சுதான் வாழணும்னு நீ நினைக்கிற. ஆனா அது என்னவோ நீ வாழவே கூடாது, ரசிக்கவும் வேணாங்கிற மாதிரி உன்னை தர தரன்னு இழுத்துட்டு போய் 1000 பிரச்சனைகளை கொண்டு வந்து உனக்குள்ள போடுதா? வாழ்க்கை எப்பவுமே இப்படிதான். அவ்வளவு சுலபமாக யாருக்கும் நிம்மதியையோ மகிழ்ச்சியையோ தந்துடாது. உன் மனசுலதான் நீ உறுதியா வைராகியமா தைரியமாக இருக்கணுமே தங்கமே. உன் மனம்தான் உனக்கான வெற்றியையும் தோல்விகளையும் நிர்ணயிக்குது. எப்பவுமே உன் மனசை நீ திடமாக வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் நீ அலைபாய கூடாது, விடக்கூடாது என் செல்லமே. சில சமயம் நீ வேக வேகமா பேசுற, சில சமயம் சில பேர்கிட்ட ரொம்ப அதிகமா பேசுற. இப்படி நீ அதிகமாகவோ அல்லது வேகமாகவோ பேசும்போது நீ யோசிக்காத சில வார்த்தைகள் உனக்கு முன்னால வந்து விழுந்துடுது. அப்படி நீ பேசக்கூடிய வார்த்தைகள் நீ ஏன் யோசிச்சு கவலைப்படக்கூடிய அளவுக்கு தப்பாகவும் வந்து விடுகிறது தானே. இனிமேலாவது எங்க யாருக்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் தெளிவாகவும் அதே நேரத்துல சுருக்கமாகவும் பேச கத்துக்கோ. எவ்வளவு பெரிய திறமை உள்ள ஆசிரியர்கள் கத்து கொடுத்தாலும் வாழ்க்கை பாடத்தை ஒரு சில தோல்விகள் தான் கத்து கொடுக்கும். ஏன்னா தோல்விக்கு தான் எப்போதுமே வலிமை அதிகம். தோல்வியை வரும்போதும் நீ நினைச்சது நடக்காத போதும் ஏமாற்றம் வரும்போதும் அதை பார்த்து துன்பம் வந்ததை நினைச்சுக்கோ, அது எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கோ. மறுபடியும் அந்த துன்பமும் துயரமும் உன் வாழ்க்கையில திரும்ப வராதபடி யோசிச்சு நடந்துக்கோ. ஒவ்வொரு நாளும் நீ வெற்றி பெறுவென்ற நல்ல எண்ணத்தோடு தான் உன் முதல் அடியை எடுத்து வைக்கிற. அப்படி இருக்கும்போது வெற்றி எப்படி உனக்கு கிடைக்காம போகும்? நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கணுன்ற நல்ல எண்ணத்தோடு தான் இப்போது கூட நின்று இதை கேட்டுட்டு போக சொன்னேன். உன்னுடைய குணம் உன் எதிர நிக்கிறவங்களோட மனசு கஷ்டப்படும்படி இருந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்யற விதம் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய நல்ல குணத்தின் காரணமாக தானே உனக்கு மதிப்பையும் மரியாதையும் அதிகரிக்க செய்ய போறேன். யாராவது உன்னை ஏமாத்தும் போது ஐயோ இவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு அடுத்தவங்க கிட்ட போய் குறை சொல்லி புலம்புவதை விட, அடுத்தவர்களை தப்பா சொல்றதை விட, அவங்க கிட்ட ஏமாறுற அளவுக்கு நீ அப்பாவியா இருந்திருக்கிற, கொஞ்சம் யோசிக்காம இருந்திருக்கிறன்றதை புரிஞ்சுக்கிட்டீன்னா மறுபடியும் நீ ஏமாந்ததும் அடுத்தவர்களுக்கு தெரியாமலும் இருக்கும் அல்லவா?
எப்பவுமே கஷ்டப்படுறவங்க முன்னேறணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் அவங்களுக்கு முன்னால வந்து நின்று உன்னால எதுவும் முடியாது, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ எப்படி முன்னேறணும்னு சரியா திட்டம் போட்டு அந்த கூட்டத்தை ஜெயிச்சிட்டினா அதுவே ஒரு வகையில் முன்னேற்றம் தானே. யார் என்ன சொன்னாலும் நீ கேட்காத. நீ ஒன்ன நம்பு, உன்னுடைய உழைப்பை நம்பு, நிச்சயமாக நீ உயர்வாய். உன் உழைப்பை நீ நம்பும் அளவுக்கு நீ இந்த கருப்பசாமி என்ன நம்புனாலும் நிச்சயமாக நான் உன்னை முன்னேற்றத்தின் பாதையில் கொண்டு வருவேன் என் செல்லமே. எப்பவுமே உன் மனசை நீ தைரியமாக வச்சுக்கிட்டினா எல்லாவற்றிலும் வெற்றி மகுடம் சூடிவிடலாம். உன் மனசு சோர்வடைஞ்சிருக்கும் தானே. புத்திசாலி ஒருபோதும் முட்டாளாக முடியாது. ஆனா முட்டாள் கொஞ்சம் முயற்சி செஞ்சு சிந்தனை செஞ்சா நிச்சயமா புத்தி. உன்னுடைய முயற்சி தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றிப்படியாக இருக்கும். ஒரு மரம் அதுக்கு கீழே நிக்கிறவங்களுக்கு எவ்வளவு அழகாக நிழல் தருது, அதே போலதான் நீயும் அந்த மரத்தை போல உன்னை நம்பி வந்தவங்களுக்கு நிழலாகவும் உன்னை நாடி இருப்பவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்தீனா எல்லாமே நல்லதாக உனக்கும் நடக்கும். நீ செஞ்ச நல்ல விஷயங்களுக்கான நன்மைகளும் உன்னை வந்து சேருமேன் செல்லமே. நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றி நிச்சயமாக வந்து சேரும். முயற்சிக்கு ஒருபோதும் எல்லையோ அளவோ கிடையாது. எதையுமே முயற்சி இல்லாமல் செய்யவும் முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய காரியங்களை, உனக்கான விஷயங்களை சரியாக திறமையாக அமைச்சுக்கோ. வெற்றி தள்ளி போகுமே தவிர ஒருபோதும் உன்னை விட்டு போகாது. நீ செய்யக்கூடிய முயற்சிகளும் உன்னை தோற்க விடாது என் செல்லமே. எப்போதுமே இந்த கருப்பசாமி மேல நீ நம்பிக்கையோட இருந்தினா நிச்சயமாக வெற்றி உனக்கானதாக மாறும். உன் வாழ்க்கையில நம்பிக்கையோட இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நம்பிக்கை இல்லாத போதுதான் உன் மனம் தடுமாறும். நீ தோத்து போறதுக்கு நீயே வழி காட்டி விடாதே என் தங்கமே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்பிக்கையோட உன் வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நீ எதிர்பார்க்கறத நான் உனக்கு கொடுக்காத போது அது ஒரு பெரிய கஷ்டம் போல உனக்கு தோன்றலாம். ஆனா நீ எதிர்பார்த்தது சரியாக நியாயமாக இருக்கும் பட்சத்துல அதை ஒருபோதும் உனக்கு தராம நான் இருக்க மாட்டேன் என் தங்கமே. சில பேர் ரொம்ப தான் ரொம்ப புத்திசாலி, நம்ம எல்லாரையும் ஏமாத்துறோம், யாராலும் நம்மளை ஏமாத்த முடியாதுன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எத்தனுக்கும் எத்தன் ஒரு புத்திசாலி இருப்பது போல ஜித்தனுக்கும் ஜித்தனாக அவர்களையும் ஏமாற்ற ஒருவர் இருப்பார். யாரு இல்லைனாலும் இந்த கருப்பசாமி நானே வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு சொல்ல வேண்டிய பாடத்தை சொல்லி கொடுப்பேன். தோல்விக்கு பயந்தா எந்த வெற்றியையும் பெற முடியாது. வாழ்க்கையை வாழ்றதுக்கு பயந்தா சந்தோஷமா வாழ முடியாது. எப்பவுமே எதை பார்த்தும் யோசிக்காம கவலைப்படாம பயப்படாம எல்லாத்துக்கும் துணிஞ்சு நீ வேலை செஞ்சினா நிச்சயம் தைரியத்தோட வெற்றி பெறுவாய்.
பணத்தோட அருமை பணம் இல்லாத போதுதானே தெரியும். நீ யோசிக்காம வீண் செலவுக்காக செலவழிச்ச பணத்தை வீணாக்கிட்டோமே நினைச்சு கவலைப்படாம எதுவா இருந்தாலும் தைரியமா சந்தோஷமா செய். நல்லதையே நினைச்சு நல்ல வாழ்க்கையவே வாழ தயாராகிற உனக்கு எல்லாத்தையுமே நான் சிறப்பா அமைச்சு கொடுப்பேன். இந்த உலகில் எல்லாரும் நிம்மதியாக இருப்பதற்கு சில விஷயங்களை கடந்து வரணும், சில விஷயங்களை ஏத்துக்கொள்ளணும், சில விஷயங்களை தவிர்த்தும் தாண்டி போனாதான் முடியும். எல்லா வகையிலும் உனக்கான ஏற்றதையும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான நல்லதையும் நான் நிச்சயம் தருவேன். உன் வாழ்க்கையில உனக்காக நான் கொடுப்பதையெல்லாம் சுலபமாக சந்தோஷமாக நீ ஏத்துக்கிட்டீனா உன் வாழ்க்கையே இனி வெற்றிகரமானதாக நிச்சயம் மாறிடும்.